இன்று பிரிந்து போன சகோதர சகோதரிகளின் ஆன்மாக்களை கொணர்ந்து என் இரக்க பெரும் கடலில் அமிழ்த்து என் கசப்பான பாடுகளின் போது எனது உடலையும் உள்ளத்தையும் இவர்கள் கிழித்தார்கள். திருச்சபையின் ஒற்றுமைக்கு இவர்கள் திரும்பி வந்து சேர்ந்தால்தான் என் பாடுகளின் அகோரத்தை தணிப்பார்கள் என்றார் இயேசு. விசுவாசத்தில் தவறுவோருக்காக ஜெபிப்போமாக. இரக்கமிகுந்த இயேசுவே, நன்மையின் உருவே, உம்மிடம் ஒளியை தேடும் எவரையும் நீர் மறந்ததில்லை. பிரிந்து போன என் சகோதர சகோதரிகளை இரக்கத்தின் உறைவிடமாகிய உமது இதயத்தினுள் ஏற்றருளும். திருச்சபையின் ஒன்றிப்பில் இவர்கள் இணைய உமது ஒளியை இவர்களுக்கு அளித்தருளும். இவர்களும் எம்மோடு சேர்ந்து நித்தியத்திற்கும் உமது இரக்க கொடையை வணங்குவார்களாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். நித்திய பிதாவே, பிரிந்து போன எமது சகோதர சகோதரிகளின் ஆன்மாக்கள் மீதும் சிறப்பாக தங்கள் தப்பறையில் பிடிவாதமாக ஊன்றி நின்று உமது அருளை புரிந்து கொள்ளாது செய்து உதறி தள்ளிவிட்டவர்கள் மீதும் உமது கருணை கண்களை திருப்பி அருளும். இவர்களது குறைகளை பாராமல் அவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று தமது மரணத்திற்கு முந்திய நாள் உம்மை நோக்கி உருக்கமாக வேண்டிய உமது திருக்குமாரனின் அன்பையும் அவர் அனுபவித்த கசப்பான பாடுகளையும் பார்த்தருளும். இவர்கள் மீண்டும் அந்த ஒன்றிப்பில் இணைந்து நித்திய காலத்திற்கும் எம்மோடு சேர்ந்து உமது இரக்கத்தை போற்றுவார்களாக. ஆமேன்.